பொறுத்த வரைக்கும் launching முன்னாடி நம்ம பார்க்க வந்திருக்கோம். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அட்டகாசமாக பக்காவாக சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. மெயினாக செக்யூரிட்டி, சேஃப்டி, டெவலப்மெண்ட் எல்லாமே இருக்குது. வாங்க விலாவரியாக A to Z பார்த்துருவோம். மெயினாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்னர் பிளாட்ஸ்லாம் இருக்க போது மக்களே பாருங்கள், ஃபுல்லி காம்பவுண்ட் வால்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக இந்த சைடு ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்க A to Z விலாவரியாக மூகாம்பிகை கார்டனை முழுமையாக பார்த்துருவோம். மகளே கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சென்னை 52ல் அமைஞ்சிருக்குது. சென்னையோட 52ல் CMDA approved RERA அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 30 ஃபீட் ரோடு, நல்லா பிரம்மாண்டமான பெரிய ரோடு, 3 பேஸ் EB கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் கொடுத்துருக்காங்க. அப்ரூவல் நாம்ஸ் படி CMDA with RERA படி உங்களுக்கு வந்து பக்காவாக டெவலப் பண்ணியிருக்காங்க. மெயினாக சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது, 3 பேஸ் EBலாம் கொடுத்து ரொம்ப வேறு லெவலில் ஹை குவாலிட்டியில் வந்து சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. மெயினாக வீடு கட்டி உள்ள குடியேறணும்னு நினைப்பாங்க நிறையா மக்கள். உடனே வீடு கட்டி வரணும், இல்லை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக பாருங்கள், வீடுகளுக்கு பக்கத்துலேயே நம்ம சைட்டுக்கு வெளியிலேயே வீடு இருக்குது, வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த சைட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் நான் லோ பட்ஜெட்டில் லேண்டு வாங்கணுங்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 2500 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய விலை ரொம்ப ரீசனான ரேட்டு. இன்றைக்கி CMD அப்ரூவ்டோட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 3000 ரூபா 3200 வரைக்கும் எல்லாமே வந்து நார்மலாக சிட்டிக்கு பக்கத்தில் ரேட்டுகள் போயிடுச்சு. அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி 600 சதுரடி வாங்கும்போது வெறும் 15 லட்ச ரூபா தாங்க வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 800 சதுரடினா 20 லட்ச ரூபா வரும், 1000 சதுரடினா 25 லட்ச ரூபா வரும். சுற்றிலும் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, 3 பேஸ் EB இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டெவலப் பண்ணி ஒரு பக்காவாக ஒரு நல்லா வந்து ஹை குவாலிட்டியில் வந்து ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. இந்த தருணத்தில் வர்றவங்க வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி ஃபேஸிங்கில், தேவைப்பட்ட சரௌண்டிங்கில் உங்கள் அதே சமயம் எந்த மாதிரி பிளாட்ஸ் வேணுங்கிறத நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மெயினாக கார்னர் பிளாட்ஸ் மக்கள் விரும்புவீங்க, அவங்களுக்காகவே இது பிரத்யேகமாக நீங்கள் கார்னர் பிளாட்டு கூட நீங்கள் north east corner, east facing, north facing இந்த மாதிரி கார்னர் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரௌண்டிங் வந்து ஒரு நல்ல சரௌண்டிங்கு, நல்ல தண்ணி வளம் உள்ள ஏரியா, மழைநீர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காத ஏரியா, மெயினாக வந்து குடிநீர் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஏரியா. மெயினாக வந்து அலமாதியில் வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து மிக முக்கியமான ஏரியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொல்லி தெரிய வேணாம், எல்லா மக்களுக்கும் இது தெரிஞ்ச விஷயந்தான். இங்கே வந்து தண்ணி ஆகட்டும், சுற்றுப்புற சூழல் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஏரியா. மெயின் ரோடு ரொம்ப பக்கம், ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 300 மீட்டரில் நம்ம மெயின் ரோடு டச் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு எகுத்த மாதிரியே ஸ்கூல் இருக்குது. அந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து ஸ்கூல் விஷயத்துக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உங்களோட குழந்தைகளாகட்டும் அவங்கள படிக்க வைக்கிறது ஈஸியாக இருக்கும். 600 சதுரடி 15 லட்சம் ரூபாய்க்கு நம்ம கையில் இப்போ ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. முதல்ல நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் கோயம்பேட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து டைரக்ட் பஸ் வசதி இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியோடைய மெயின் என்ட்ரன்ஸ் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து பூச்சேத்திப்பேட்டிலேருந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலமாதியிலேருந்து கோயம்பேடுக்கு டேரெக்ட் பஸ் வசதி இருக்குதுங்க. மெயினாக நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச் தான் மெயின் ரோடு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபேமிலியோட ரெடியாக இருங்க. எங்கள் நிறுவனத்துலேருந்து நேரடியாக வந்து உங்களை அழைச்சிட்டு வந்து சைட்டை பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற போது எந்த வகையிலையும் உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் இருக்காது. உங்களுக்கான நல்ல சொத்துக்காக நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.